நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சுகியன், சுழியன், சியம் எப்படி வேணால் சொல்லலாம், அதை பண்ண போகிறோம் ஒரு ஸ்வீட்டு. இதுக்கு நான் ஒரு அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கை எடுத்து நல்லா வேக வச்சு இதில் புட்டு துருவியால் துருவுவோம் இல்லையா அந்த கேரட்டெல்லாம், அந்த மாதிரி துருவி வச்சுட்டேன்னா கட்டி இருக்க வேண்டாமே. ஏன்னா இதில் நம்ம சுழியன் மட்டும் போடுறது இல்லாமல் நம்ம வந்து போளியும் போடலாம். அதனால அது ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுக்காக இது போலி போட்டால் நமக்கு தட்டக்கூடாது இல்லையா கட்டி கட்டியாக, அதனால இதுக்கு இதில் வந்து துருவி வச்சுட்டேன். இதுக்கு ஒரு அரை கப்பு அளவுக்கு, ஏன்னா இதுலேயே நம்ம வந்து அந்த பாகை போட்டு கிளறி எல்லாம் பண்ணலாம். ஆனால் கடலைப்பருப்பு சேர்க்கும் போது கூடுதல் சுவையாக இருக்குமேங்கிறதுனால நான் ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உருக்கிக்கிட்டு இருக்கேன். இது உருகட்டும். இந்த கடலைப்பருப்பையும் அரைச்சிடுவோம். அதுக்கப்புறம் அதை எப்படி கிளறுறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பையும் ஓரளவு கொஞ்சம் நைஸாக அரைச்சிடணும். இப்போ இதை அரைச்சாச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்துக்கலாம் வழித்து. இது நான் ரொம்ப நைஸாகவும் அரைக்கலை, ரொம்ப கரகரப்பாகவும் அரைக்கலை. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரம் காய வச்சுருக்கேன், அதில் இதை போட்டுடலாம். இப்போ இதில் சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ கையை அலம்பிட்டு நான் வெல்லத்தை வடிகட்டிட்டேன். இது நல்லா கிளறிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது அப்படியே நல்லா சேர்ந்துடும். இதெல்லாம் வந்து உடையாமல் சேரும். இதுக்கு இடையில தேங்காய் ஒரு அரை கப்பு தேங்காய், இந்த அளவுக்கு ஒரு அரை கப்பு எடுத்தால் போதும். அந்த அரை கப் தேங்காய் இதில் சேர்த்துடுறேன். இப்போ இது நல்லா சுருண்டு வரணும். அந்த வர நேரத்துக்கு கொஞ்சம் நெய், அதோட கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டு கிளறிடலாம். இப்போ இதில் ஏலக்காய் தூள் ஓரளவு திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஏலக்காய் தூள் அதோட கொஞ்சம் நெய், நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது நெய் விடலாம். இந்த நெய்யும் சேரும்போது தான் நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கிடைக்கும் நமக்கு. அவசரத்துக்குன்னா ஸ்பூனெல்லாம் தேட முடியல, அதனால் கையிலேயே போட்டுட்டேன் எடுத்து. அவ்வளோதான். இனி இதை நல்லா திரண்டாடிச்சு போதுங்க. இனி ஆற ஆற கரெக்டான பதத்துக்கு இந்த மாதிரி திரண்டுறணும்.
திரண்டுடுச்சுன்னா ஆறுற போது அப்படியே நல்லா உருட்டுற பதத்துக்கு வந்துடும். இதை அப்படியே ஆற விட்டுடலாம். நான் தீயை குறைச்சிட்டு ஆஃப், சாரி தீ குறைக்கல ஆஃப் பண்ணிட்டேன். இது இது வந்து ஆறட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கால் கப்பு சும்மா செஞ்சு காமிக்கிறதுக்காக ஒரு கால் கப்பு அரிசியும் கால் கப்பு பச்சரிசி அதுவும் உளுந்தும் ஊற வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இது ஆறுனதுக்கப்புறம் உருண்டையாக உருட்டி இதில் நனைச்சி நம்ம எண்ணெயில் பொரிக்கணும். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கம்மியாக ஊற்றி நல்லா அரைச்சிட்டேன், நைஸாக அரைச்சிட்டேன். இதில் சிட்டிகை உப்பு போடுறேன். மேல் மாவு சப்புன்னு இருக்கக்கூடாது. போட்டு நல்லா கலந்துடுங்க. இதுவும் பாருங்கள் நல்லா கலந்து இறக்கியாச்சு. நம்ம காமிச்சேன் இல்லையா, அந்த பதத்தில் இறக்குனீங்கன்னா எவ்வளோ பதமாக கரெக்டாக இருக்குது. எல்லாம் யோசிக்கலாம் ஏன் வெறும் சக்கரவள்ளி கிழங்கு போட்டே பண்ணலாமே அப்படின்னு. ஆனால் இந்த பருப்பு சேர்க்கும் போது அதுக்கு ஒரு ஆடட் டேஸ்ட் கிடைக்குது பாருங்க. இது பண்ணவே முடியாது அதை. அந்த அவ்வளோ நல்லா இருக்குது பருப்பு சேர்த்தா. ஸோ பருப்பும் இதுவும் பண்ணலாம். வேண்டாம்னு நினைக்கிறவங்க சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் போட்டு பண்ணலாம். நான் அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்குக்கு அரை கப்பு பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை உருட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெயை காய வச்சுருக்கேன், போட்டுடலாம். இப்போ அந்த எண்ணெய் காஞ்சிருச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா அது மேலே எழுப்பி வருது பாருங்கள். அந்த ஸ்டேஜ் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை வந்து நினச்சிக்கிட்டு இது சின்ன கிண்ணத்துல இந்த மாவை எடுத்துக்கிட்டு இதை அப்படியே பக்கத்தில் வச்சு போட பாருங்க. மு புதுசாக பண்ணுறவங்கள இருந்தீங்கன்னா, ஏன்னா இது எல்லா பக்கமும் தெரிஞ்சுக்கிட்டே போகும். பார்த்தீங்கன்னா தெரியும், மாவு தள தளன்னு இருக்குது, அதனால எல்லா பக்கமும் ஊற்றிக்கிட்டே போகும். அதை விட பக்கத்தில் வச்சு இப்படி நினச்சிட்டு அப்படியே பக்கத்தில் வச்சே போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். போட்ட உடனே கிளறக்கூடாது. நம்ம வந்து ஒரு இரு பத்து இருபது செகண்ட் விட்டுறணும். விட்டுட்டு அப்புறம் எடுக்கணும். நான் ஒரு பத்து இருபது செகண்ட் விட்டுட்டேன். இப்போ மெதுவாக நகர்த்தலாம். போட்ட உடனே எடுத்து க கரண்டியை போட்டிங்கன்னா கரண்டியில் அந்த மாவு ஒட்டும். அதனால் பார்த்துக்கோங்க. இதை மைதாவில் நினச்சும் போடலாம். மைதாவில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே சாப்பிட்றணும். கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா வழுக்கும். அதுவே வந்து உங்களுக்கு இந்த அரிசி இப்போ அரைச்சி போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த கிறிஸ்ப்னஸும் இருக்கும், சாஃப்ட்னஸும் இருக்கும். இப்போ இது ஆயிடுச்சு, நான் எடுத்துடுறேன். கரெக்டாக வெந்திருக்கு பாருங்கள், கலரும் கரெக்டாக இருக்குது. இது வந்து அரிசி ஒரு பங்குன்னா அதே அளவு உளுந்து ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டு நல்லா நல்லா ஆட்டி எடுத்துடணும். ஆட்டினாலும் சரி, மிக்சியில் அரைச்சாலும் சரி. அரைச்சிட்டு நம்ம காமிச்ச பதத்தில் வச்சுட்டு ஒரு சிட்டி உப்பு சேர்த்திங்கன்னா தான் அந்த மேல் மாவு நல்லா ருசியாக இருக்கும். கரெக்டாக இருக்குது. இது வந்து ஆறுனாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இது ஆக்சுவலாக இன்னொரு காம்பினேஷன் நான் சொன்னது பார்த்தீங்கன்னா ஒரு வியர்ட் காம்பினேஷன். இதில் என்னன்னா இதை வந்து கார சட்னி தொட்டு சாப்பிடணும். இனிப்பு பணியாரம் கந்தரப்பம் சொல்லுவோம்ல, அதையுமே கொஞ்சம் கார சட்னியோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. பாரம்பரியமான இந்த சக்கரவள்ளி கிழங்கு சுயம். ஆனால் அது நான் கொஞ்சம் பருப்பெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.